இன்று அறிக்கை வெளியிடவுள்ள சர்வதேச நாணய தூதுக்குழு பேச்சுவார்த்தை வெற்றியடைந்ததாக அரசாங்கம் அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட, தினகரனிலும் IMF உடனான மூன்றாவது மீளாய்வு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதில் சொல்லப்பட்ட விடயங்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனவே நேற்று தினம் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றது ஜனாதிபதி செயலகத்தில். மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக இலங்கை வந்துள்ள பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு இன்று சனிக்கிழமை கொழும்பில் ஊடகவியலாளர்களை சந்திக்க உள்ளதோடு மூன்றாவது மீளாய்வு தொடர்பான அறிக்கையும் வெளியிடவிருக்கிறது. இதேவேளை நாணய நிதியத்துடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைந்திருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. நேற்று நாணய நிதியத்துடனான அரசாங்கத்தின் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் தலைமையில் இடம்பெற்றது. நேற்று முன்தினம் பாராளுமன்ற கொள்கை விளக்க உரை நிகழ்த்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்துடன் மூன்றாவது மீளாய்வு தொடர்பாக பணியாளர் மட்ட இணக்கப்பாடு வார இறுதியில் எட்டப்படும் என்று நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் இலங்கை வந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவினர் அரசு தரப்பு, தனியார் துறை, சிவில் சமூகம் என பல்வேறு தரப்புகளையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இந்த தூதுக்குழு இன்றைய தினம் வெளியிடவுள்ள மூன்றாவது மீளாய்வு அறிக்கைக்கு அமைவாகவே நான்காவது தவணை பணத்தை இலங்கை பெற்றுக்கொள்ளுமா என்பது தீர்மானிக்கப்படும். அந்த அறிக்கைக்கு நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழு அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். அப்படி நடக்கும் பட்சத்தில் மட்டுமே இலங்கைக்கு நான்காவது கடன் தவணை பணத்தை நாணய நிதியம் வழங்கும். கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவை சந்தித்து பேச்சு நடத்தியிருந்தது. அதே போன்று நிதியமைச்சு, மத்திய வங்கி உள்ளிட்ட பொருளாதார ரீதியாக சம்பந்தப்படுகின்ற அரசு நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், சிவில் அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரோடும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகின்றன. 2022ஆம் ஆண்டு இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்தை அடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு நாணய நிதியத்துடன் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தை செய்து கொண்டது. அதில் இலங்கைக்கு 4 வருடங்களில் 8 தவணைகளில் 2.9 பில்லியன் டாலர் பணத்தை வழங்குவதற்கு நாணய நிதியம் உடன்பட்டது. இது தொடர்பில் செய்யப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஒப்பந்தத்தின் மூலம் பல்வேறு நிபந்தனைகளையும் பரிந்துரைகளையும் நாணய நிதியம் முன்வைத்திருக்கிறது. ஆசியாவில் முதல் தடவையாக 16 அம்சங்களை கொண்ட ஆட்சியல் ஆய்வு திட்டத்தையும் முன்வைத்திருக்கிறது. அவற்றை இலங்கை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவை காணப்படுகிறது என்பது முக்கியமான செய்தி. தொடர்பான பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் நிதி அமைச்சில் இடம்பெற்றது என்பது முக்கியமான விவகாரம். இந்த பேச்சுவார்த்தை வெற்றியளித்திருப்பதாக நிதி அமைச்சு அறிவித்திருக்கிறது.